True Light Network. Truly beyond truth.
கடந்த நவம்பர் 16 அன்று அமெரிக்காவில் லாஸ் வேகாஸ் பகுதியில் மதிப்பிற்குரிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பங்கேற்ற UFC championship போட்டியில் அமெரிக்காவைச் சேர்ந்த Jon Jones என்ற 37 வயது குத்துச்சண்டை வீரர் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற பின் அவர் கொடுத்த பேட்டி இன்று கிறிஸ்தவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
While everybody's cheering and so happy, I want to acknowledge Jesus Christ. And I know that there's millions of people around the world watching right now. And I just want to let you guys know that Jesus loves you so much. That's all I'll say about that.
ஒரு குத்துச்சண்டை வீரர் மூலம் ஒரே நாளில் கோடிக்கணக்கான மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாம் அமெரிக்கா தேசத்திற்காக ஜெபித்த ஜெபத்திற்கு கர்த்தர் கொடுத்த மகத்தான பதில் வெற்றி இது.
I'm proud to be a Christian American champion.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.